இந்த ரெண்டு மாநில அரசாங்கத்தையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முதலமைச்சராக இருந்த பொழுது நடைபெற்ற அந்த மாநில அரசாங்கத்திற்கும் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சி ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அந்த ஆட்சியை விட இவருடைய ஆட்சியில் வெளிநாட்டு முதலீடுகளிலிருந்து நிரம்ப வந்திருக்கிறது ஒன்று ரெண்டு கம்பெனிகள் வந்து யாராவது இங்கே வந்து பார்த்துட்டு நாங்கள் போகிறாங்கன்னு சொன்னாக்கா அது எங்களுடைய குற்றம் இல்லை அவருடைய எதிர்பார்ப்பு எதா இருந்திருக்கும் அது நடக்கலனாக போகலாம் ஒழிய எங்களை பொறுத்தளவுக்கு எல்லா நாட்டில இருந்தோம் உங்களுக்கே தெரியும் தினம் பத்திரிக்கையில் போடுறோம் என்னென்ன எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குதுன்னு சொல்ல போடுறோம் எவ்வளோ மூலதனம் வந்திருக்குதோ பத்திரிகை அப்பப்போ நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம் சிறந்த வெளிப்படுத்தலம் தான் இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு ஆனால் கூடுதலாகத்தான் இந்த பல நாடுகளில் இருந்து இந்த முதலமைச்சர் ஈர்த்திருக்கிறார் அவர் என்ற காரணத்துக்காக ஏதாவது ஒரு குறை ரொம்ப பத்தாம் போதுவாக சொல்கிறார ஒழிய அவரால் வந்து ஒப்பிட்டு சொல்ல முடியாது இப்போ அவர் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறார் அதிமுக வந்து கூட்டணி வச்சிருக்கிறார் அவரால் சொல்ல முடியுமா மேடையில் ஏறின்னு அதிமுக தான் அதிகமான வந்து முதலீட ஈர்த்தது இது சொல்ல முடியாது அவரால் இதுதான் ஈர்த்துருக்குறோம் நாங்கள் தான் ஈர்த்தது உண்மை அவர் அரசியலுக்காக அப்படி ஒரு விமர்சனத்துக்காக சொல்லுகிறார் வழி அது அல்ல உண்மை வாக்காளர் சிறுத்தையாது பார்வை என்ன சொல்லுவார் எஸ்ஐஆரை பொறுத்ததற்கு நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைமை ஏற்கனவே எங்களுடைய கூட்டணி ஏற்கனவே முடிவு செய்து சொல்லியிருக்கிறோம் அதாவது எஸ்ஐஆர் என்பது இப்பொழுது தேவையில்லை அதை நாங்கள் வன்மீக கண்டிக்கிறோம் என்று ஏற்கனவே அறிவாலயத்தில் தோழமை கட்சி தலைவரோடு அரசு பேசி முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அறிவிக்கை வெளியிட்டார் அது என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் அழைத்து அக்காடு என்கிற ஓட்டரில் ஒரு பெரிய கூட்டங்கள் நடத்தி ஏறத்தாழ அறுபதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளாக அதில் கலந்து கொண்டார்கள் அதில் ஒரு கண்டன தீர்மானமே நாங்கள் போட்டோம் இது கூடாது இப்பொழுது வேணாம் அதை தொடர்ந்து இந்த மாதம் பதினோராம் தேதி மாவட்ட தலைவர்களில் மக்களோடு மக்களாக இருந்து அதை நான் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறோம் எங்களை பொறுத்தளவுக்கு அது தேவை என்பது இல்லை என்பதுதான் எங்களை பொறுத்தளவுக்கு காரணம் எஸ்ஐஆர் என்பது தேவைன்றதை விட இந்த நேரம் சரியில்லைன்றதுதான் எங்களுடைய அபிப்பிராயம் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க விவசாயிகள் நேர்ந்த ஒரு மாநிலம் இந்த மாநிலம் விவசாயத்துக்கு வேண்டியது தண்ணீர் இந்த மழைக்காலம் என்பதே எப்போதான் நவம்பர் டிசம்பர் தான் மழை இருக்கும் எப்பொழுதுமே அந்த மழை பெய்து கொண்டு இருக்கிறது இன்னைக்கு கூட பார்த்தாக்கா தென் மாவட்டத்தில் வட மாவட்டங்களில் மழை இது தீவிரமாக இருக்குதுன்னு போடுறாங்க இப்படிப்பட்ட மழைக்காலம் ஒரு பக்கம் இன்னொன்று அது மழைக்காலம் முடிஞ்சால் ஜனவரி மாதம் வந்து தமிழருக்கு இருக்கிற ஒரே ஒரு அடையாளமானது எது என்ன தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் தான் பத்து நாள் அதில் போயிடுது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனே என்ன சொல்றாங்க மார்ச் மாதமே தேர்தல் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க அப்ப ஒரு பக்கம் தேர்தல் வருக வருகிறது என்று சொல்கிறார்கள் இதே ஆணையம் ஒரு பக்கம் பொங்கல் திருவிழா தமிழர் திருநாள் இன்னொன்று மழை காலம் இப்படிப்பட்ட காலத்தில் எஸ்ஐஆர் என்கிற திருத்தத்தை எப்படி பண்ண முடியும் ஏன் இது ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்னால் பண்ணியிருக்கக்கூடாதா ஆனால் அந்த திட்டம் தேர்தல் ஆணையத்தோட எஸ்ஐஆர் என்பது நேரடி அது அல்ல எங்களுடைய நோக்கம் இப்பொழுது கூடாது என்பது என்னுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நோக்கம் அந்த அடிப்படையில் இது ஒரு பகுதி இன்னொன்று எவ்வளவுதான் நாங்கள் போராடி உச்ச நீதிமன்றத்துக்கு பீகாரில் போனாலும் கூட அவங்க தேர்தல் நடத்திட்டாங்க அவங்க ஆனால் ஒரு பக்கம் நாங்கள் இதை பண்றோம் இல்லைன்னு மறுக்கல அதே நேரத்தில் எங்களுடைய வாக்காளர்களை தமிழ்நாட்டு வாக்காளர்களை உறுதிப்படுத்துவதில் இந்த திருத்தத்தில் எப்படியாவது மறுபடியும் எங்களால் ஏமாத்திட்டு அவங்க வேண்டி அவங்க தேர்தல் நடத்தி விடக்கூடாது என்ற அடிப்படையில் வாக்காளர்களை சேர்ப்பதில் எங்களுடைய இயக்கம் எங்களுடைய தோழமை கட்சி அதுக்கு நாங்கள் ஒரு முன்னிலை கொடுக்குறோம் அதுக்கு காரணம் என்னன்னா அரசாங்கம் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருக்கிற பிஎல்ஏ டூ என்கிற வாக்குச்சாவடி முகவர்கள் அவங்க ஏற்கனவே அவங்களோட போகலான்னே சொல்லிட்டாங்க இப்போ ரெண்டு தினங்களுக்கு முன்னால பார்த்தா எதிர்கட்சிக்கார சொல்கிறாங்கன்னா அது திமுக காரங்க போய் ஏதோ வந்து வாக்குச்சாவடியை கேப்சர் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி பேசுறாங்க அதெல்லாம் அது ஒரு ஒரு அரசியல் என்பதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கிறது நான் வெளிப்படையாக சொல்றேன் அதிமுக பி எல்இ டூ வந்து பயணிக்கட்டும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பிஎல்ஓ என்று ஒரு என்று பாடப்பட்டு பூத் லெவல் ஆபிசர் பேர் அவங்க அவங்க வந்து மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரினாலும் எங்க கட்டுப்பாடு கிடையாது தேர்தல் வந்தாக தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாடு தான் அவங்க எப்போது உங்களுக்கே தெரியும் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் பிஎல்ஓ இருக்கிறாங்க அவங்களுடைய திமுக பிஎல்ஏ டூ கூட போறோம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது எங்களை போகலாம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது இன்னும் ஒரு படி சொல்லணும்னா பிஎல்ஏ டூக்கள் ஐம்பது விண்ணப்பங்களை பூர்த்தி பண்ணி கொண்டு ஒப்படைக்கலாம் அப்படின்றது விதியில் இருக்குது ஆனால அவங்க போய் பண்ணிக்கினாங்க அவங்க போய் பிடிச்சிக்கினாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு அரசியலை வந்து வேண்டுமென்னு என்ன ஒரு குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் சொல்லுக்குதான் வழியா என்ன வந்து அடுத்த மாசம் நாலாம் தேதி இருக்கிறது எந்தெந்த கட்சி எல்லாம் அரசியல் அங்கீகாரம் பெற்ற பிஎல்ஏ டூ இருக்குதோ எல்லாரும் போக சொல்லுங்க நாங்களும் போட போறோம் அவங்க வரலன்றதுக்காக நாங்க போகாம இருக்க முடியாது இந்த எஸ்ஐஆர் வந்து திமுகவை பாதிக்குமா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதனும் மாற்றத்தை ஏற்படுத்துமா அல்லது பாதிப்படுத்துமா அதாவது எஸ்ஐஆரை பொறுத்த அளவுக்கு பாதிக்கும் என்கிற காரணத்தினால்தான் நாங்கள் அதை வந்து கண்டிக்கிறோம் அது பாதிக்காதெல்லாம் இல்லை எஸ்ஐஆர் என்பது இந்த அவசர காலத்தை அள்ளி தெளிப்பதன் மூலமாக முழுமையான வாக்காளர்கள் இதில் பதிவு செய்து கொள்ள முடியுமா என்ற ஒரு கேள்விக்குரிய எல்லார் மனதிலும் இருக்குது அரசியலுக்கு அப்பாற்பட்ட பொதுவாக இருக்கிறவங்களுக்கு இருக்குது கேள்வி கேட்குற நம்முடைய பத்திரிக்கை நண்பர்கள் உங்களுக்கும் இருக்குது அதனால் இதில் வந்து ஒரு பாதிப்பு இருக்குன்றதா எங்களுடைய பொறுத்தளவுக்கு எங்களுடைய எண்ணங்கள் அதுதான் எங்களுடைய இன்னும் சொல்ல போனாக்க அதனால் பாதிப்பு இருக்குன்றதை எங்களுடைய நோக்கம் சார் நடிகர் விஜய் தொடர்ந்து தொடர்ந்து திமுக தொடர்ந்து விமர்சனம் பண்ணியிருக்கு குற்றச்சாட்டுகள் கொலை கொலை அதிகமாக இருக்குது அந்த தொடர்ந்து விமர்சனங்கள் பண்ணியிருக்கேன் சார் யார் நடிகர் விஜய் அவரை பத்தி நாங்கள் இப்போ எதுவும் சொல்ல முடியாது இன்னும் அவர் அரசியல் காலத்துக்கே வரல ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார் அறிக்கை கொடுத்துருக்கிறார் அதனுடைய விளைவாக வந்து பொதுமக்களை சந்திக்கணுந்தார் அவருடைய விளைவு கரூரில் என்ன நடந்ததுன்றது உங்களுக்குலாம் தெரியும் ஏன்னா இப்பொழுது வந்து உச்ச நீதிபதி அவருடைய தலைமையில் உங்களுக்கு வந்து சிபிஐ என்கொயரிலாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்துல அதுக்குள்ள அதிகமாக போயிருதி நான் சொல்ல நான் விரும்பவில்லை ஆனால் அதே நேரத்தில் அவர் வந்து வரணும் தளத்துக்கு வரணும் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வந்து தமிழக மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் ஐம்பத்தி ரெண்டு ஒரு தேர்தல் நடந்தது அந்த ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் திராவிட முன்னேற்றம் கலந்துகலை அண்ணா தலைமையில் ஐம்பத்தி ஏழு தான் முத முதல்ல திமுக நீக்குது நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பித்த இயக்கம் மக்களுக்கு போய் தொண்டு செய்து விட்டு மக்களுடைய மனநிலை புரிந்து கொண்டு ஐம்பத்தேழு நடந்த பொது தேர்தலை நிற்காமல் ஐம்பத்தி ஏழு நடந்த பொது தேர்தல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறது அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய கேப் எடுத்துக்க என்ன காரணம் மக்களுக்கு போய் தொண்டு சொல்லணும் அவங்களுடைய கேள்விக்கு என்னன்னு கேட்கணும் செவி முடக்கணும் அவங்களுக்காக மக்களோட மக்களாக நம்முடைய உணர்வை வெளிப்படுத்தணும் அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறோம் ரோட்டில் வந்து மறியல் நடத்திருக்கிறோம் அந்த காலகட்டங்கள் எல்லாம் நடத்திருக்கிறோம் அதுக்கு பிறந்தால் மக்கள் விரும்புகிற அளவுக்கு ஜனநாயகத்தில் தேர்தலை ஐம்பது ஐம்பத்தி ஏழில் போய் தேர்தலை சந்திக்கிறோம் இதுதான் வந்து நடந்த வரலாறுலாம் உண்டு ஆனால் அவர் இன்னும் தேர்தலுக்கே வரல வரட்டும் சபைக்கு வரட்டும் தேர்தலுக்கு வரட்டும் அதிமுக தாவே கூட்டணி அமையுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் போயிட்டு இருக்கு திமுக விமர்சித்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறாரு அடுத்து இவங்க எண்டே கூட்டணியும் தாவேக்காவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க குறிப்பா பாருங்க தமிழ் மாநில காங்கிரஸ் யுவராஜ் கோரிக்கையே வச்சிருக்காரு வந்தா நல்லா இருக்கு அதாவது யார் யார் யாரோடு சேர்ந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு எங்களோடு கூட்டில் இருந்த கட்சி நீண்ட நாட்களாக பல தேர்தலை சந்தித்திருக்கிறோம் எங்களோடு கட்டுப்பாடோடு அதே நேரத்தில் நாங்கள் ஒற்றுமை உணர்வோடு தோழமையாளர்வோடு எங்களுடைய கூட்டணி சிறப்பாக அமைந்திருக்கிறது அது அன்னில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக இந்த ஐந்தாண்டு கால திட்டத்தில் பல்வேறு பணிகளை மக்களுக்கு நேரடியாக கொண்டு சேர்த்திருக்கிறார் அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார் அந்த திட்டங்கள் எல்லாம் முறையாக நடைபெறுகிறதா என்பதை மாதம் மாதம் அமைச்சர்களுக்கு ஆய்வு கூட்டம் நடத்துகிறார்

ராஜேந்திர பாராஜி எப்பொழுதும் அவர் வந்து பேசுகிறாருன்னு சொன்னா அவர் ஒரு ஆசியம் இருக்குது எப்பயுமே காமெடின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில் அவர் ஒரு ஆசியமே பேசக்கூடிய ஒரு அவ்வளோ ஒழிய அவர் செல்வதில் எந்த ஒரு உண்மையும் இல்லை காரணம் என்னன்னு கேட்டின்னா இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியை காங்கிரஸ் கட்சி தான் எப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையிலிருந்து பார்த்து பார்த்து திட்டங்களை போட்ட இயக்கம் எதுன்னு சொன்னால் மக்களை மேம்படுத்துவதற்காக உழைத்த இயக்கம் என்னால் திராவிட இயக்கம் ஆனால் நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்த இயக்கம் காங்கிரஸ் இயக்கம் தான் காங்கிரஸ் இயக்கத்தை அவர்கள் கொச்சிப்படுத்துவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எப்பொழுதும் காங்கிரஸ் ஒரு ஜனநாயகம் நன்றி வணக்கம்